உங்களால் மார்க்கெட் டைரக்ஷனை ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு இந்த டூலை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஆப்ஷன் பையர்ஸ்க்கு வந்து இந்த டூல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த டூல் வந்து பெய்டு வெர்ஷனில் தான் வருது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது எப்படி நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் சரவணா, 4 வருஷமாக ப்ராஃபிட்டபிள் ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கேன். NISM research அனலிஸ்ட்டாகவும் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன டூலில் இருக்கோம் அப்படின்னா சென்சிபிள் அப்படிங்கிற டூலில் தான் இருக்கும். அதில் என்ன செக்மெண்ட்டில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற செக்மெண்ட்டில் இருக்கும். அதில் மல்டி ஸ்ட்ரைக் ஓஏ அப்படிங்கிற செக்மெண்ட்டில் இருக்கும். இந்த டூலை வந்து எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறது, அதாவது மல்டி ஸ்ட்ரைக் ஓஏ வந்து எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மார்க்கெட் டைரக்ஷனை ரொம்பவே ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். ப்ரைஸ் ஆக்ஷன் கூட சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா இப்போது இன்னத்து டேவோட மார்க்கெட் டைரக்ஷனை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் டேவோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எங்கே முடிஞ்சிருக்கு, ஸ்டாடில் ப்ரைஸ் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் போட்டுக்கிறேன். ஓவரால் போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னத்து டேட் வந்து 15 ஜூலைன்னு காட்டுது. ஓகேவா? நம்ம 14 ஜூலை போய்க்கலாம். 14 ஜூலை போயிட்டு இப்போது ஏடிஎம் என்ன ஏடிஎம் இருக்குது? ஏடிஎம்னா அட் the மணி என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்குது? 25,100 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்குது. நேற்று க்ளோஸ் ஆகிருக்க வேல்யூ. அப்போது இந்த வேல்யூ வந்து எடுத்துக்கணும். அதாவது நேற்று க்ளோசிங் ஸ்டாடில் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எது இருக்கோ அதை எடுத்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கும். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா மல்டி ஸ்ட்ரைக் ஓஐ போய்க்கிறேன். மல்டி ஸ்ட்ரைக் ஓஐயில் போயிட்டு உங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்ட்ரைக்னு இருக்கும். அது வந்து நமக்கு தேவையில்லை. நிறையா ஸ்ட்ரைக் வந்து நமக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது வந்து நமக்கு வந்து தேவை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆட் நியூ அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஆட் நியூன்னு அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் நேற்று என்ன இதில் க்ளோஸ் ஆகிருந்தது, 25,100 அப்படிங்கிறதுல வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஓகேவா? அப்போ 25,100 கால் ஆப்ஷனையும் 25,100 புட் ஆப்ஷனையும் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஆட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இப்போது நீங்கள் ரெண்டு இது பார்க்கலாம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா இன்ட்ராடேன்னு இருக்குது, இன்னொன்று வந்து பொசிஷனலோடது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி ப்ளே ஆகிருக்கு அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருப்பாங்க. நம்ம இன்ட்ராடே போட்டுக்கலாம். இன்ட்ராடே வந்து போட்டுக்கலாம். இதை வந்து போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொருக்கா ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட இதுக்கு போய் பாருங்கள். நேற்று என்ன ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். நேற்று 14 ஜூலை, 14 ஜூலையில் டோட்டல் கால் ஆப்ஷனோட ஓஐ வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்லா கவனமாக கவனிங்க, அப்போனா தான் உங்களுக்கு புரியும். இது கொஞ்சம் குழப்பம். ஃபஸ்ட்டு நேற்று எதில் க்ளோஸ் ஆகிருக்கு, ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எதில் க்ளோஸ் ஆகிருக்குன்னு பார்க்கணும். அதை வந்து போய் போட்டு வச்சிடணும். இதில் மல்டி ஸ்ட்ரைக் ஓயில் வந்து போட்டு வச்சிடணும். கால் ஆப்ஷனையும் புட் ஆப்ஷனையும் வந்து போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா நேற்று கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் எவ்வளோ இருக்குது, டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஓகேவா? இங்கே டோட்டலாக எவ்வளோ இருக்குது, 10 கோடியே 50 லட்சம் இருக்குது. கீழே வந்து 6 கோடியே 64 லட்சம் வந்திருக்கு. மேலே 10 கோடி, கீழே வந்து 6 கோடி. அப்போது கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து அப்போது கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சு இப்போது மல்டி ஸ்ட்ரைக் ஓஐக்கு நம்ம ரிட்டன் போய்க்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்கோம். இது வந்து குரூப் 2ல் இருக்குது. நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணியாச்சா? இப்போது நல்லா கவனமாக வந்து பாருங்கள். இப்போது காலையில் ஏற்கனவே கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது, புட் ஆப்ஷன் வந்து கம்மியாக இருக்குது. ஓகேவா? அப்போ காலையில் எல்லாமே வந்து ரைட் பண்ண ஆரம்பிப்பாங்க. காலையில் ரைட்டிங் வந்து எது அதிகமாக இருக்குது? கால் ஆப்ஷன் ரைட்டிங் அதிகமாக இருக்குது. புட் ஆப்ஷன் ரைட்டிங் பார்த்தீங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக வந்திருக்கு. ஓகேவா? ரெண்டு ரைட்டிங்கும் சேமாக இருந்தது அப்படின்னா, கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் ரெண்டு ரைட்டிங்கும் சேமாக இருந்தது அப்படின்னா ஓவரால் எந்த ரைட்டிங் வந்து அதிகமாக இருக்குது? அதாவது ப்ரீவியஸ் டேயில் எந்த ரைட்டிங் வந்து அதிகமாக இருக்குது? நமக்கு கால் ஆப்ஷனோட ரைட்டிங் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதை தான் வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ கால் ஆப்ஷன் ரைட்டிங் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா மார்க்கெட் கீழே போகும். கால் ஆப்ஷன் ரைட்டிங் அதிகமாக இருக்குது அப்படின்னா மார்க்கெட் கீழே போகும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். உங்களுக்கு இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை மேலே வந்து பின் பண்ணுறேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு புரியும். இது வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட செகண்ட் ஸ்டேஜ். ஓகேவா? மல்டி ஸ்ட்ரைக் ஓஐன்னு சொல்லுவாங்க. இப்போது கால் ஆப்ஷனும் அதிகமாக இருக்குது, புட் ஆப்ஷனும் அதிகமாக இருக்குது. அப்போ ஓவரால் நமக்கு எது அதிகமாக இருக்குது? கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ கால் ஆப்ஷனோடது வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து கீழே போயிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி மார்க்கெட் வந்து கீழே போயிருக்கு. இப்போது அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஸ்டே ஆயிருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஸ்டே ஆயிருக்கு. இப்போது அதோட ரெண்டு பிஹேவியரையும் பாருங்கள். 25,100 கால் ஆப்ஷனோடதும் 25,100 புட் ஆப்ஷனோட ரெண்டு பிஹேவியரையும் வந்து பாருங்கள். நல்லா கூர்மையாக கவனிங்க, அப்போனா தான் வந்து உங்களுக்கு தெரியும். இது மாதிரி கான்செப்ட் வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து பெய்டு கிளாஸில் தான் வந்து இருக்கும். ஆனால் நான் வந்து உங்களுக்கு இது வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 17 ஜூன் வந்து பார்த்துருக்கோம். இப்போது கால் ஆப்ஷன் வந்து ஓவரால் வந்து அதிகமாக இருக்குது. இப்போது நல்லா வந்து அதோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் இப்போது நல்லா வந்து அதோட பாயிண்ட்ஸ் வந்து கவனிங்க. 87 லட்சம், 76 லட்சம், 78 லட்சம், 1 கோடி 79 லட்சம், அப்புறம் 1 கோடி 2 லட்சம். இப்போது அதுக்கு முன்னாடி வந்து 1 கோடியே 1000 கான்ட்ராக்ட் இருக்குது. 1 கோடியே 1000 கான்ட்ராக்ட் வந்து இருக்குது. அது அப்படியே வந்து கம்மியாயிருச்சு. இப்போது 1 கோடி. ஓகேவா? இப்போ கால் ஆப்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. அடுத்து வந்து 1 கோடியே 3000 கான்ட்ராக்ட் இருக்குது. இங்கே 82 லட்சம். இப்போது 1 கோடியே 2000, 1 கோடியே 2000 அப்படியே கம்மியாகுது. அடுத்து 97 லட்சத்துக்கு வந்துருச்சு. இப்போது இந்த டிப்பை வந்து பாருங்கள், மார்க்கெட் வந்து கன்சால்டேட் தான் ஆகுது. நல்லா கவனிங்க, மார்க்கெட் வந்து கன்சால்டேட் ஆகுது. ஆனால் கால் ஆப்ஷனோட ஓய் வந்து குறைஞ்சிட்டு வருது. அப்போது என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட் மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து கால் ஆப்ஷனில் பயந்துட்டு அவங்களோட பொசிஷனை வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகேவா? நல்லா கவனிங்க. இங்கே எவ்வளோ 1 கோடியிலிருந்து டிப் ஆயிருச்சு, 97 லட்சமாக டிப். ஆனால் புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடியாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா அப்படின்னு. இதை வச்சு மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடக்கூடாது. ப்ளஸ் நீங்கள் ப்ரைஸ் ஆக்ஷனையும் சேர்த்து கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்யூரேசி லெவல் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா? இப்போது 1 கோடி இங்கே 85 லட்சம், 82லேருந்து 85 போயிடுச்சு. ஆனால் இங்கே வந்து 1 கோடியே 3லேருந்து கீழே வந்து 97 லட்சமாக வந்து கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட 3 லட்சம் கால் ஆப்ஷன் வந்து கம்மியாயிருக்கு. அடுத்து பாருங்கள், அடுத்து 97 56 99 போயிருக்கு. ஆனால் புட் ஆப்ஷன் வந்து கீழே போகல. ஓகேவா? புட் ஆப்ஷன் கீழே போனால் தான், அதாவது புட் ஆப்ஷன் ரைட்டிங் வந்து பேனிக் ஆகி அவங்களோட பொசிஷனை க்ளோஸ் பண்ணால் தான் மார்க்கெட் கீழே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அது வரைக்கும் இல்லை அப்படின்னா மார்க்கெட் கன்சால்டேட்டில் இருக்கும், அப்படின்னா மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது அடுத்து பாருங்கள், அடுத்து 98 லட்சம் ஆயிடுச்சு, 89 லட்சம். அடுத்த டிப்பில் வந்து கிட்டத்தட்ட புட் ஆப்ஷன் 1 கோடியாக வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எவ்வளோலேருந்து 89 லட்சத்துலேருந்து 1 கோடியே 5 லட்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனால் கால் ஆப்ஷன் வந்து 98 லட்சத்துலேருந்து 89 லட்சமாக வந்து டிக்ரீஸ் ஆயிடுச்சு. இப்படி தான் வந்து நம்ம மார்க்கெட்டை கெஸ் பண்ண முடியும். நீங்கள் வெறும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா முடியாது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் சில டைம் வந்து மிஸ் சிக்னல்ஸும் கொடுக்கும். நம்ம இது கூட என்ன வச்சு ப்ரைஸ் ஆக்ஷனையும் கம்பைன் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறனாலும் வந்து இண்டிகேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சென்சிபிள் வந்து மோஸ்ட்லி வந்து பெய்டு வெர்ஷனாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஜெரோதா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சென்சிபிள் வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதில் வந்து இது மட்டும் இல்லை, மல்டி ஸ்ட்ரைக் ஓஐ மட்டும் இல்லை, அது இல்லாமல் அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் வந்து அவைலபிளாக, அது இல்லாமல் அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இது வந்து தெரியாது, அதனால தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஜெரோதா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. வேறு ஏதாச்சும் வெப்சைட் வந்து இருக்கா இதையவே பார்க்குறக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு வெப்சைட் இருக்குது. அது என்ன வெப்சைட் அப்படின்னா ட்ரேடிங் டிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ட்ரேடிங் டிக்குன்னு சொல்லுவாங்க. அதில் கால் வெர்சஸ் புட் ஓஐ அப்படிங்கிற இதுக்கு போயிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து ஜெரோதா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேடிங் டிக்கில் வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ஜெரோதா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் டூல்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். நான் வந்து ஜெரோதா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன், ஆனால் அதில் வந்து ட்ரேட் எதுவும் பண்ணுறதில்ல, வெறும் இந்த டூல்ஸ்க்காக மட்டும்தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ பண்ண முடியும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ட்ரேடிங் ரிலேட்டட் கண்டென்ட் வந்து பார்ப்பாங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள்.